கிழக்கு ஐரோப்பா மற்றும் ரஷ்ய பகுதியிலிருந்தும் வீசும் குளிர்ந்த காற்றினால் பிரான்சின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் வெப்பநிலை எதிர்வரும் நாட்களில் மேலும் குறையக்கூடும் என வானிலை ஆய்வு நிலையம் தெரிவித்துள்ளது. தெளிவான இரவுகள் சில இடங்களில் உறைபனியை கொண்டு வரலாம். ஆனால் பகலின் வெப்பநிலை அதிகபட்சம் பதினேழு பாகையை மட்டுமே எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காலநிலை மாற்றத்தால் வெப்பமூட்டிகள் கொண்ட குடியிருப்புகளில் கொதிகலன் எப்போது இயக்கப்படும் என்ற கேள்வி எழத் தொடங்கியுள்ளது. சட்ட ரீதியாக எந்த ஒரு கட்டாய திகதியும் இல்லாததால் வெப்பமூட்டம் இயக்கப்பட வேண்டிய ஒரு நாள் ஒப்பந்தங்களின் விதிமுறைகளையும் வானிலை சூழ்நிலையையும் பொறுத்தது. பொதுவாக பொது கட்டிடங்களில் வெப்பமூட்டிகள் அக்டோபர் பதினைந்தாம் திகதி முதல் ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் திகதி வரை இயக்கப்படுகிறது. முன்னதாக எண்பது சதவீத ஒப்பந்தங்களில் அக்டோபர் ஐந்தாம் திகதி ஆரம்பிக்கப்படும். தற்போது வானிலை நிலைப்பாடு, பிராந்திய மற்றும் குடியிருப்பாளர்களின் தேவை போன்றவைகளின் அடிப்படையில் திகதிகள் மாறுகின்றன. ஒப்பந்தங்களில் குறிப்பிட்ட திகதிகள் இல்லாவிட்டாலும் பொதுக்கூட்டங்களில் வாக்களித்த திகதிகளை நிர்ணயிக்க முடியும். வீடுகளில் குழந்தைகள், வயோதிபர்கள் போன்ற குழுக்கள் இருந்தால் வெப்பமூட்டம் தாமதமாக இயக்கப்படுவதை எதிர்த்து சிலர் வலியுறுத்துகின்றனர். ஒருபுறம் வெப்பத்தை குறைவாகவே தேவைப்படும் குடியிருப்பாளர்களும் உள்ளனர். இந்த முரண்பாடுகள் திகதியை ஒருமனதாக நிர்ணயிக்க கடினமாக்குகின்றன. சில சூழ்நிலைகளில் வெப்பநிலை தாங்க முடியாத அளவுக்கு குறைந்தால் ஒரு குடியிருப்பாளர் அல்லது குத்தகைதாரர் வெப்பமூட்டத்தை இயக்க கோரலாம். எனினும் வெப்பமூட்டம் தொடர்பான ஒப்பந்தத்தில் அனுமதிக்கப்பட்டிருந்தால் மட்டுமே இது சாத்தியமாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.